அகில இந்திய காங்கிரஸ் தலைமை வழிகாட்டுதலின் பேரிலும் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் மரியாதைக்குரிய திரு செல்வ அவருடைய அறிவுரையின் பேரிலும் திருவள்ளூர் நாடாளுமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய திரு சசிகாந்த் செந்தில் அவருடைய அறிவுரையின் பேரிலும் அம்பேத்கர் அவர்களை பற்றி நாடாளுமன்றத்திலே அவதூறாக பேசிய அமித்ஷாவை கண்டித்தும் அவர் உடனடியாக பதவி விலக வேண்டும். இந்தியா முழுவதும் இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த வகையிலே திருவள்ளூர் வடக்கு மாவட்டத்தின் சார்பாக நடைபெறுகின்ற இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு வருகை தந்துள்ள உங்கள் அனைவரையும் வரவேற்கும் விதமாக பொன்னேரி நகரத்தினுடைய காங்கிரஸ் கட்சியுடைய தலைவர்
குற்றச்சாட்டு போடும் பாசிச பாஜகவை கண்டித்து இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கும் கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு வருகை தந்து தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் திருவள்ளூர் வடக்கு மாவட்ட தலைவர், பொன்னேரி சட்டமன்ற உறுப்பினர்.
அத்தனை முறை சொல்லி கொச்சைப்படுத்தியிருக்கின்றார். அதை வன்மையாக நேற்று திருவள்ளூரிலும் இன்றைக்கு பொன்னேரியிலும் அதற்கு முன்னால் மாநில தலைவர் செல்ல பிறந்தைகள் அவர்களின் தலைமையிலே ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தற்பொழுது அகில இந்திய தலைவர் மதிப்பிற்குரிய எங்களுடைய காங்கிரஸ் இயக்கத்தினுடைய தலைவர் கார்கே அவர்களுடைய ஆணைக்கிணங்கவும்
சதாசிவலிங்கம் அவர்களே மற்றும் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு வந்திருக்கக்கூடிய மாவட்ட, வட்டார மற்றும் மாநில பொறுப்பாளர்கள் அனைவருக்கும் இந்த கண்டன ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். பாசிச மோடி அரசை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். புரட்சியாளர் அம்பேத்கரை, புரட்சியாளர் அம்பேத்கரை இழிவுபடுத்திய மோடியே செய், கைது செய், கைது செய், கைது செய். அமித்ஷாவை கைது செய். பதவி விலகு, பதவி விலகு. காங்கிரஸ் கட்சி விடமாட்டோம், விடமாட்டோம், விடமாட்டோம். காங்கிரஸ் கட்சி விடமாட்டோம். ஆர்ப்பாட்டம், இது ஆர்ப்பாட்டம். காங்கிரஸ் கட்சியின் ஆர்ப்பாட்டம். போடாதே, போடாதே. எங்கள் தலைவர் ராகுல் காந்தி மீது
எங்கள் தலைவர் ராகுல் காந்தி மீது பொய் வழக்கு போடாதே. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். காங்கிரஸ் கட்சி கண்டிக்கின்றோம்.
வணக்கம். இன்றைய கண்டன ஆர்ப்பாட்டத்தினுடைய நோக்கம், தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் மீது பாராளுமன்றத்திலே தாக்குதல் நடைபெற்றது என்ற காரணத்தினால் முதல் தகவல் அறிக்கை அவர் மீது இன்றைக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த முதல் தகவல் அறிக்கை வாபஸ் பெற வேண்டும் என்ற கண்டனத்தை ஒட்டிதான் இன்றைக்கு இந்திய திருநாடு முழுவதும் இங்கு பொன்னேரியில் நடைபெறுகின்ற போது அதே போன்று இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதையே தான் நான் திருப்பி சொல்ல விரும்புகின்றேன். டாக்டர் அம்பேத்கர் என்பவர் ஒரு சாதாரண மனிதர் அல்ல. 1947 நாம் சுதந்திரம் பெற்று 49ஆம் ஆண்டு அரசியல் அமைப்பு சட்டம் இயற்ற வேண்டும் என்ற நோக்கத்தோடு அன்றைக்கு மகாத்மா காந்தி அவர்களாலும் பண்டித ஜவஹர்லால் நேரு அவர்களாலும் கண்டெடுக்கப்பட்ட முத்துதான் இந்த டாக்டர் அம்பேத்கர்.
பற்றி நீங்கள் பேசுகிறீர்கள். அண்ணல் அம்பேத்கரை பற்றி பேசிவிட்டு நீங்கள் இன்னும் இந்த பதவியிலே இருக்கிறீர்கள் என்றால் இந்த சட்டம் தான் உங்களுக்கு பாதுகாக்கிறது. இந்திய ஜனநாயகத்தில் இந்திய அரசியல் சட்டத்தை இயற்றிய அண்ணல் அம்பேத்கருடைய எல்லோரும் இந்நாட்டு மன்னர், சட்டம் அனைவருக்கும் சமம், ஒரு ஒரு தனி மனிதனையும் பாதுகாக்கின்ற இந்த அரசியல் சட்டத்தை அவ்வளவு எளிமையாக எடுத்துக்கொண்டது இந்த அரசு. நம்முடைய தலைவர் இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு வருகை தந்துள்ள விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் அருமை சகோதரர் நீலமேகம் அவர்களை வருகை வருகை என வரவேற்கிறோம். சாமி என்பதை நாங்கள் உறுதியாக சொல்லிக் கொள்கிறோம். ஏனென்றால் தோழர்களே, காங்கிரஸ் கட்சியில் இருந்தாலும் கூட அண்ணல் காந்தியடிகள் சொன்னார், அம்பேத்கர் அவர்களே, தாழ்த்தப்பட்ட மக்களுக்கும் பிற்படுத்த மக்களுக்கும் நாம் வாக்குரிமை கொடுக்க வேண்டுமா? சட்டமன்றத்திலே அவர்கள் குரல் ஒலிக்க வேண்டுமா? சற்று சிந்தித்து பாருங்கள், உங்கள் யோசனையை நீங்கள் தள்ளி வைக்கலாமே என்று சொன்ன போது அண்ணல் அம்பேத்கர் சொன்னார், நீங்கள் என்னவாக இருந்து போகுங்கள், இதற்காக நீங்கள் உண்ணாவிரதம் இருந்து மாண்டாலும் கூட எங்களுடைய எளிய மக்களுடைய குரல் சட்டமன்றத்திலே ஒலிக்க வேண்டும், நாடாளுமன்றத்திலே ஒலிக்க வேண்டும், ஒலிக்க வேண்டும் என்று அண்ணல் அம்பேத்கர் அன்று பேசிய வார்த்தை, அன்று எழுதப்பட்ட சட்டம் தான் நான் எல்லாம் இங்கு ஒரு சட்டமன்ற உறுப்பினராக இங்கு நின்று பேசிக் கொண்டிருக்கிறேன். இந்த நாட்டு பிரதமராக ஆக்கியிருக்கின்ற ஒரு மாபெரும் ஒரு இந்திய அரசு சட்டத்தை இயற்றிய எங்களுடைய தலைவர் அம்பேத்கர் அவர்களை அவ்வளவு எளிமையாக நீங்கள் பேச முடியுமா?
உலகந்தோறும் இந்தியா தோறும் அடித்தட்டு மக்கள், தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட பழங்குடி மக்கள் எல்லாம் தெய்வமாக வணங்குகின்ற அவரை எவ்வளவு எளிமையாக பேசுகிறீர்கள், எவ்வளவு எளிமையாக நீங்கள் சொல்கிறீர்கள். அதுதான் இன்றைய இந்தியாவின் சட்டம், அதுதான் இந்த இந்தியாவினுடைய இன்றைய நிலைமை. அதைத்தான் என் தலைவர் சொல்கிறார். என்னுடைய தலைவர் பதவி ஏற்கும் போது சொன்னார், காங்கிரஸ் எம்பிக்கள் அனைவரும் தாங்கள் பதவி ஏற்கும் போது கையிலே இந்திய அரசு சட்டத்தை தூக்கி பிடித்தார்கள். என்றுமே நமக்கு எல்லோரும் உயர்ந்த ஒரு இந்திய சட்ட அரசு சட்டத்தை நம்ம பார்க்க வேண்டும் என்று இந்திய தேசிய காங்கிரஸ் அந்த சட்டத்தை உயர்த்தி பிடிக்கிறது.
சட்டம் இயற்றிய அம்பேத்கரை,
சட்டம் இயற்றிய அம்பேத்கரை
அமித்ஷாவே அவமதிக்காதே,
அமித்ஷாவே அவமதிக்காதே,
பிஜேபியே அவமதிக்காதே,
பிஜேபியே அவமதிக்காதே.
மோடி அரசு, பிஜேபி அரசு,
மோடி அரசு, பிஜேபி அரசு, ஆக ஒலிக்கும்
மோடி அரசு, பிஜேபி அம்பேத்கரின் புகழை,
அம்பேத்கரின் புகழை
சீர்குலைக்க முடியாது,
சீர்குலைக்க முடியாது,
சீர்குலைக்க முயலாதே,
சீர்குலைக்க முயலாதே.
காப்பாற்றாதே, காப்பாற்றாதே,
காப்பாற்றாதே, காப்பாற்றாதே.
தேச விரோதி அமித்ஷாவை,
தேச விரோதி அமித்ஷாவை
பிஜேபி அரசே காப்பாற்றாதே,
பிஜேபி அரசை காப்பாற்றாதே.
பதவி விலகு, பதவி விலகு,
பதவி விலகு, பதவி விலகு,
பதவி விலகு, பதவி விலகு,
பதவி விலகு, பதவி விலகு.